நீங்க வாங்கிட்டு வரேன். வண்டி ஏன் நீங்க அங்க தள்ளி போயிருங்க. அந்த வாட்டர் அங்க ஓட்டி போயிருங்க.
போடுங்க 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 போடுங்க. இழுங்க இழுங்க அண்ணா இழுங்க போடு வந்துங்க.
கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவாண்ணே கொஞ்சம் மெதுவா
போடுங்க போடுங்க அண்ணா இழுங்க.
அண்ணா கொஞ்சம் மெதுவா போனேன் மெதுவா போனேன்.
ஏமா இவனே ஓட்டுற இழுங்க. ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரையார். ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். முதல் பெறுவதற்கு தஞ்சாவூரா திருச்சியா கும்பகோணமா? கடுமையான போராட்டம். வேலி சேர்வையா வேலியூரியா? ஒன்று ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு கும்பகோணம், முதலாவதாக கும்பகோணம், இரண்டாவதாக அரியலூர், மூன்றாவதாக வாரியங்குடி, நான்காவதாக புலிக்கண்மாய், ஐந்தாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள் பனிரெண்டு குதிரைகள் பனிரெண்டு குதிரைகள்.
ஆனந்தனே
முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக கும்பகோணம். சாட்சிகள் கவனம். வளைவு வளைவு சென்டர்ல கட்டா இருக்கு. போடுப்பா ஏ போடுப்பா அண்ணா போடுங்க. சென்டர்ல கட்டா இருக்கு. ஓட்டாளர்கள் கவனம். போடுப்பா எழுது அண்ணா இருடு அண்ணா இருடு கீழே மாத்துறேன் மாத்துறேன் அண்ணே மாத்துறேன். முதலாவதாக கும்பகோணம், முதலாவதாக கும்பகோணம், இரண்டாவதாக திருவாரூர். கும்பகோணமா திருவாரூரா திருச்சியா? ஒன்றல்ல இரண்டுல
எல்லாம் போட்டேன். கடைசி வரைக்கும் போயிட்டு போவோம். போட்டு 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 எல்லாம் கடைசி குதிரை காமிச்சிட்டு போயிடுவோண்ணே. போட்டோம் எல்லாம் குதிரையும் போயிட்டு.
கடுமையான
போவா? ஆ போயிடும். போவா? ஆ போயிருங்க போயிரு.
தஞ்சாவூர் இரண்டாவதாக கும்பகோணம். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெரிய வலது பக்கத்தில் காரணிக்கு சைக்கிள் கவனா பெரியா மதுரையா சிவகங்கையா? கடுமையான போராட்டம். பஸ் பஸ் வருகிறீங்க முன்னாடி போறா தம்பி. நான் கமிட்டி பையன் பின்னாடி வாங்க. கமிட்டி பையன் முன்னாடி வாங்க. போடுப்பா போடுப்பா. ஒன்று இல்லை இரண்டு பன்னிரெண்டு குதிரைகள். நரச வண்டிக்கிறீங்க யாரும் மறைச்சுக்க கூடாது. பாசு பாசு சாட்சிகள் கவனம். கும்பகோணம் பொறுத்து
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க
ஒன்றல்ல இரண்டுல பன்னிரெண்டு குதிரைகள். வீடு பேர் வாப்பா, வீடு பேர் வாப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு குளித்தலையா? முதல் பரிசு பெறுவதற்கு குளித்தலையா? கடுமையான கும்ப கடுமையான போராட்டம். நாச்சியார் கோவில் வெண் கடவுளா? ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு குளித்தலை திருச்சி கவிஸ்ரீ அரியக்குடி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோவிலை சேர்ந்த வெண்கடவுள் ஐயனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கும்பகோணம். நான்காவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை பப்பி பைனான். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள்.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு போடுமே போடுமே. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கும்பகோணமா திருச்சி நம்பி உதய சூரியனா வயிறு வீரமணி ஆண்டவரா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். பத்து சட்டா மறக்க தெரிஞ்சியா? போடுமே போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பாஸ்கரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நாச்சியார் கோயில். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா, வயிறு வேலா, திருச்சி நம்பியா, திருநெல்வேலி வினோத்தா, திருநெல்வேலி விநாயகமா, அரியலூர் வைப்பாரா, சிவகங்கை ராமலிங்கம் போனா, மதுரை முகமது சபிகா, நாச்சியார் கோவில் நெற்கடவுள் ஐயனாரா, தஞ்சாவூரா, திருவாரூர் வடங்கிமான் செல்வ கணபதியா? ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். பாசா சாகுலா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டுல கடுமையான போராட்டம். போகிறா முதல் பரிசு பெறுவதற்கு டெரர் டிராவல்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அரியலூரை சேர்ந்த சக்திரிய தனுசோதனைக்கு குதிரை முதலாவதாக முதலாவதாக அரியலூர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள்.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு அரியலூரா, கும்பகோணமா, திருச்சியா, வலங்கைமானா, திருநெல்வேலியா, சிவகங்கை சுடல் கண்மாயா? கடுமையான போராட்டம். வேலு சேர்வை ஆணையங்குடியா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். சிவகங்கை மாவட்டம் கீழவாணியங்குடி கீழத்தெரு இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக அன்னை வீரமா காளியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற குதிரை வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு சாகுலா பாஸ்கரனா, சாகுலா பாஸ்கரனா, ராஜாவா? கடுமையான போராட்டம். கும்பகோணமா, திருநெல்வேலியா, திருச்சியா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா, அரியலூர் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். சேர்ந்த வயலூரை சேர்ந்த சத்யா குதிரை முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக நாச்சியார் கோயில் வெண்கடவுள் ஐயனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கும்பகோணமா, திருவாரூர் வழங்கை மானா, சுடல்கண்மாய் ராமலிங்கம் கோனாரா, குளித்தலை சேர்ந்த கவிசுரியா, திருநெல்வேலியை சேர்ந்த விநாயகமா? ஒன்றல்ல கும்பகோணமா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா, அரியலூர் மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். சிவகங்கை விரும்பு கோபா விரும்பு கோபா. சிவகங்கை மாவட்டம் கீழவாணியங்குடி கீழத்தர் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக அன்னை வீரமா காளியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு மாமன்னர் மருதுபாண்டியர் நல்லாட்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற குதிரை வண்டி பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். பதினாறு குதிரைகள் கடுமையான போராட்டம்.
ஓட்டுனேன் ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு கும்பகோணம். டிராக்டர் ஓரங்கடிக்கிறேன் அண்ணே, டிராக்டர் ஓரங்கடிக்கிறேன் அண்ணே, நல்லா ஓரங்கடிக்கிறேன். குதிரைக்காரர் குதிரைக்காரர் டிராக்டர் மாறுங்க கவனம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாஸ்கரன், நாச்சியார் கோவில் என் கடவுள் ஐயனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நாச்சியார் கோயில், இரண்டாவதாக கும்பகோணம், மூன்றாவதாக அரியலூர். நான்காவது பரிசு பெறுவதற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி விநாயகம், ஐந்தாவது வந்து கொண்டிருக்கின்ற குதிரை அரியலூர், ஆறாவது வந்து கொண்டிருக்கின்ற குதிரை கும்பகோணம், ஏழாவதா கும்பகோணம். ஒன்றல்ல இரண்டுல அன்னை வீரமா காளியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு வீரத்தர் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற குதிரை பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகள். முதலாவதாக நாச்சியார் கோவில் வருஷ கட்டுங்க கொடி வந்துருச்சு, வருஷ கட்டுங்க கொடி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு. இரண்டாவதாக திருச்சி நம்பி உதய சூரியன். முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோவிலா திருச்சியா கும்பகோணமா அரியலூர் மாவட்டமா? கடுமையான போராட்டம். பனிரெண்டு குதிரைகள். ஏத்தாப்புல குதிரை, ஏத்தாப்புல குதிரை வருவ தம்பி, பைக் யாரும் வரக்கூடாது தம்பி, இன்னும் யாரும் மேய்க்க கூடாது. காசுல காசுக்கு யாரும் கூடாது.
அது வருது. ஓடிங்க ஓடி. காமிக்கல. கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் மெல்ல வாங்க.
நான்காவது பரிசு பெறுவதற்கு திருச்சி கடுமையான போராட்டம். நான்காவதாக பைரவேல் டி என் நாற்பத்தி ஒன்பது தஞ்சை உதயாபுரார். ஓடுங்க போடுங்க விரும்பி வேப்பா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா திருச்சியா? நாச்சியார் கோயிலா திருச்சியா? கடுமையான போராட்டம். பனிரெண்டு குதிரைகளிலே நான்கு குதிரைகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயில் என்கடவுள் ஐயனார் அவரது குதிரை முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரதி பாஸ்கரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் திருச்சி உதய சூரியன் நம்பி ஓட்டி வருகின்ற சாரதி இம்ரான். திருப்பி பாப்பா திருப்பி பாப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே
ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். முதலில் கொடி வீடியோ பைக் தம்பி வீடியோ பைக் ஓட்டுறாங்க. நீ வா டக்குன்னு அறுபது எழுபதுல கிளம்பு. நான் வாடுக்க போடு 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 ஓடுங்க. அப்போ பட்ஜெட் பைக் யாருன்னு அண்ணே வந்து நிப்பாட்டி இருக்கேன். அண்ணே பட்ஜெட் பைக் நிப்பாட்டினே. அண்ணே ஒன்னே டைம் நிப்பாட்டி யாரும் வந்துடாதா போய் அடிச்சு விட்டு மண்டை உடச்சு விட்டுருங்க. அப்புறம் யாரும் பொறுப்பு இல்ல. நிப்பாட்டிடுற. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகளிலே நான்கு ஐந்து குதிரைகள் கடுமையான போராட்டம்.
ஓடிங்கண்ணே ஓடிங்க.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார்கள் என்கடவுள் ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி பாஸ்கரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் நம்பி உதயசூரியன் ஓட்டி வருகின்ற சாரதி இம்ரான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு குளித்தலை கமிஷனு. நான்காவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கும்பகோணமா சிவல் கம்மாயா? கடுமையான போராட்டம். தம்பி பைக் வாயா தம்பி, மூணு பேர் வர பைக்கு நீ வந்துறியா?
அண்ணா இது ரெண்டையும் அப்படியே விட்டுருவோண்ணே. ரைட்டில் வைங்க.
பனிரெண்டு குதிரைகளிலே நான்கு குதிரைகள் கடுமையான போராட்டம்.
அப்படியே ரைட்டில் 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 இப்படி ஒரு காலி தாண்டி. ஆ அவ்வளோதான். அப்படியே இது போயிடட்டும்.
சிவகங்கை மாவட்டம் கீழவாணியங்குடி கீழத்தெரு இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக அன்னை வீரமா காளியம்மன் கோயிலுடைய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு போடுமே போடுமே போடுமே.
இதில் போயிடுவோம். இது போட்டியாக இருக்குது.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா திருச்சியா திருநெல்வேலியா கும்பகோணமா? கடுமையான போராட்டம். பன்னிரண்டு குதிரைகளிலே ஐந்து குதிரைகள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து குறைந்த முதல் பரிசு பெறுவதற்கு மீனானா என்று கடுமையான போராட்டம்.
ஓடிங்க ஓடிங்க
முதல் பரிசு பெறுவதற்கு பாஸ்கரனா இம்ரானா? பாஸ்கரனா இம்ரானா? கடுமையான போராட்டம். சோசுவா பாஸ்கரனா இம்ரானா சோசுவா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரைகளும் ஐந்து குதிரைகள் கடுமையான போராட்டம். ஆனந்து ஆனந்து கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா திருச்சியா திருநெல்வேலியா? ஓட்டுனா இதுல ஓட்டு எங்க பாத்துருவா? முதல் பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா திருச்சியா திருநெல்வேலியா கும்பகோணமா?
ஓடிங்கண்ணே ஓடிங்க.
கடுமையான போராட்டம்.
மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, விரசு அடிக்கிறீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருநெல்வேலி திருநெல்வேலி திருநெல்வேலி.
ஓடிங்க ஓடிங்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வைரவேல் வீரமணி ஆண்டவர் சொன்னார். டி நாற்பத்தி ஒன்பது தஞ்சை உதயா குதிரை முதலாவதாக. ஆனந்து, டேய் ஆனந்து, அது கேட்டுக்க பெஸ்ட். தஞ்சாவூர் கேட்டுக்க. முதலாவதாக தஞ்சாவூர், தஞ்சாவூர் தானே?
திருச்சியா?
தஞ்சை உதயா.
ஓடிங்க ஓடிங்க அண்ணா, ம குதிரை நேரம் வர.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை உதயா வைரவேல் வீரமணி ஆண்டவர். போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு குதிரை உதயா. அதனே போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி உதய சூரியன் நம்பி இம்ரான். போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருச்சி உதய சூரியன் இம்ரான்.
அண்ணா ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வைரவேல் வீரமணி ஆண்டவர் டி நாற்பத்தி எட்டு தஞ்சை உதயா பிரதான்.
ஓடிங்க ஓடிங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயில். ஒன்றல்ல இரண்டுல பனிரெண்டு குதிரைகள். போடுமே போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்ட முதல் சூரியன் நம்பி அவரது குதிரை முதலாவதாக. முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. மேற்கொண்டு உருட்டு ஓடிச்சுன்னா பால் எடுக்க முடியாது. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்ட முதல் சூரியன் நம்பி அவரது குதிரை முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலியா கடுமையான போராட்டம். தஞ்சை உதயா பிரதர்சா. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்ட முதல் சூரிய நம்பி அவரது குதிரை முதலாவதாக.
கிட்ட வைங்க, வலது கிட்ட வச்சுக்கோங்க.
திருச்சி உதய சூரிய நம்பி அவரது குதிரை முதலாவதாக. இரண்டாவதாக தஞ்சை நாச்சியார். இரண்டு குதிரைகள் கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் மெதுவா இந்த வாட்டர்.
இரண்டாவதாக தஞ்சை உதயா. இரண்டு குதிரைகள் கடுமையான போராட்டம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாச்சியார் கோயிலா திருநெல்வேலியா கும்பகோணமா? ஒன்றல்ல இரண்டுல பன்னிரண்டு குதிரைகளிலே நான்கு குதிரைகள் கடுமையான போராட்டம்.
அண்ணா மெதுவாண்ணா, கொஞ்சம் மெதுவா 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 மெதுவா. இல்லை இந்த வர வா பார்த்து ஒரு மாதிரி
முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி உதய சூரிய நம்பி அவரது குதிரை முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டிச் செல்கிற சாரதி இம்ரான். இரண்டாவது நாற்பத்தி தஞ்சை உதயா அவரது குதிரை இரண்டாவதாக. கடுமையான போராட்டம்.
இறங்கிருச்சு. என்ன தெரியல.
ஒன்றல்ல இரண்டல்ல
ஓடிங்க.
இரண்டாம் முதலாவதாக திருச்சி, இரண்டாவதாக திருநெல்வேலி.
முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சியா, முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலியா, கும்பகோணமா, நாச்சியார் கோயிலா? கடுமையான போராட்டம். எவ்வளவு முடிய போகுது, எவ்வளவு முடிய போகுது, எவ்வளவு முடிய போகுது, எவ்வளவு முடிய போகுது? ஓட்டிப்பாரு, ஓட்டிப்பாரு, ஓட்டிப்பாரு. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சியா, திருநெல்வேலியா, கும்பகோணமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி உதய சூரியன் நம்பி அவரது குதிரை முதலாவதாக ஆட்டோ வீசியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலியா? கடுமையான போராட்டம். இரண்டு குதிரைகள் தனியாக. மூன்றாவதாக நாச்சியார் கோவில்
லெஃப்டில் லெஃப்டில் வரணும்.
அப்படின்னு படிக்கணும். ரைட்டு, பாத்து பாத்து தம்பி, போட்டு போய் அப்படி போயிட்டு பாட்டு போ. மூணு நாச்சியார் கோயில் திருச்சி முதல் முதல் திருச்சி. நாலாவது நாலாவது ஊர் வந்துருச்சுப்பா, வரணுப்பா. தம்பி பேர் என்னையா?